ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to my channel. நாங்கள் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் ஆஃப்ரிக்கா யுகாண்டாலங்க. வாங்க நம்ம இந்த vlogல வந்து மகா சிவராத்திரி பற்றி பார்க்கலாம். நாங்கள் போன கோயில் தாங்க உகாண்டாலே இருக்கிற தலைநகரமான கம்பாலாவை தாங்க அமைஞ்சிருக்கு. அது பேர் s.s.dm temple சொல்லுவோம். ஸ்ரீ சனாதான தர்ம மண்டல் சொல்லுவாங்க. இந்த கோயிலோட சிறப்பு வந்து கம்பாலா மாநகராட்சி ஆனதுனால இது ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க பாரம்பரிய இடமாக ஹெரிட்டேஜ் ப்ராப்பர்ட்டின்ட்டு அறிவிக்கப்பட்டுள்ளதுங்க இந்த கோயில். இந்த கோயிலோட ஹிஸ்ட்ரி நான் முன்னாடியே சொல்லியிருக்கேங்க. ஆக்சுவலாக 1954இல் இந்த கோயில் வந்து அடிக்கல் நாடப்பட்டதுங்க. அதுக்கப்புறம் 1961இல் தாங்க இந்த கோயில் முடித்தாங்களே. இது எப்போ நான் சொன்னேன்ல முன்னாடி வந்து அந்த ரயில்வே ட்ராக் போட வந்தாங்கன்னு, அப்போ கட்டின கோயிலுங்க இது. என்ன ஒரு சிறப்புனா இந்த கோவிலில் வந்து அயன் பாரு ஸ்டீலு அந்த மாதிரி வச்சு இந்த கட்டடம் கட்டலையாங்க. எங்கள் உகாண்டாவில் இருக்கிற இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா குஜராத்தில் உள்ள புகழ்மிக்க சோம்நாத் கோவிலோடைய தத்ரூபமான வடிவமைக்கப்பட்டுள்ளதாங்க நம்ம இந்த ஈஸ்வரனுடைய சிலை. பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை காலையிலேருந்து சாயங்காலம் 4 வரைக்குமே அபிஷேகங்க. யார் வேணாலும் உள்ளே போய் பண்ணலாம். அதுக்கப்புறம் தாங்க டெக்கரேஷன் பண்ணி சாயங்காலம் தாங்க மங்கள ஆரத்தி எடுத்தாங்க. 8 இருக்கும். அப்போ தான் நாங்களும் போனோம். சாயங்காலம் தான் போனோம். ஸோ அது ரெண்டாம் ஜாமமாக மொதல் ஜாமமாக எனக்கு தெரியல. ஸோ போயிட்டு நல்லா பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிட்டு வந்தோம். ஆனால் ஒரு இதுனா வருஷம் வருஷமே ஒரு தீம் வச்சு பண்ணுவாங்க மகா சிவராத்திரிக்கு. இந்த வருஷம் தீம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து 12 ஜோதிலிங்கத்தை வச்சு ஒரு ஒரு சிவன் அந்த 12 ஜோதிலிங்கத்தில் எந்தெந்த ஊர் எந்தெந்த சிவன் சொல்லியிருக்காங்க.
Sri Ambe Temple, Sri Ambe Mataji.
ஏய், கீழே இருக்கிறோன்னு சொல்லு.
Hey, see the main temple, then you come to the side and then you go inside. Just like this.
Shivaratri அன்னைக்கு வந்தாச்சு கோயிலுக்கு. அவர் Where is your mom?
She's up and
வெங்கட் எங்க போற? நீ போ. எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்க?
हमारे पास इधर एक चाबी आई है, किसी की खो गई है तो इधर से कलेक्ट कर सकते हैं। किसी की चाबी मिली है हमको तो किसी भी हरिभक्त की है तो यहाँ से कलेक्ट।
அப்புறம் என்னங்க, அப்புறம் மகா பிரசாதங்க. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள் ரைஸ்லாம் கிடையாது. அவருக்கு உகந்த என்ன சாப்பாடு வச்சு படைப்பாங்களோ அவங்க முறையில் வச்சு படைச்சதுங்க அது. ஸ்வீட், அதாவது என்ன சொல்லுவாங்க, ஸ்வீட் பொட்டேட்டோ, மரவள்ளிக்கிழங்கு, மல்லாட்டை, ஜவ்வரிசி, அந்த மாதிரிலாம், தயிர், போங்கோ சொல்லுவாங்கள்ல, இந்த ஒரு மாதிரி பால் சிவனுக்கு வச்சு படைப்பாங்க பாருங்கள், அவங்க ஊர் ஃபேமஸ் அதெல்லாம்.
சாப்பிட்டுட்டு மேல இருந்து கீழே வருகிறோம். கௌதமிங்க
அங்கே பாருங்கள் கையில் வச்சுருக்காங்க 12 ஜோதிர்லிங்கத்துடைய இதுங்க சிலை ஃபோட்டோஸ். அந்த வெளியிலே பாருங்கள் ஃபுல்லாகவுமே அந்த 12 ஜோதிர்லிங்கம் வச்சு தான். உள்ளேயும் பாருங்கள் அந்த கல் மாதிரி இருக்கும் பாருங்கள், நேச்சுரலாக உள்ளே போகிற மாதிரியே ஒரு செட்டிங்ஸ் இருக்குது பாருங்கள். நல்லா செமத்தியாக பண்ணியிருக்காங்க. அதை பண்ணது என் ஃப்ரெண்டுங்க, உள்ளே இருக்கிறவங்க. நல்லா சூப்பராக அவங்க நல்லா பண்ணுவாங்க வருஷம் வருஷம். அவங்க செட்டேங்க.
சரி போலாம்.
அவன்து தான் இப்போ நமக்கு பேசும்.
கார் வருது வருது. எம்மாடி அம்மா, எங்க வெங்கட் எங்க உள்ள உள்ள உட்காந்துட்டானா? அவர் வாரம்
சீக்கிரம் போ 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 போ.
உட்காரு.
அப்புறம் என்னங்க, நல்லபடியாக சாமியை கும்பிட்டுட்டு வீட்டுக்கும் கிளம்பிட்டோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அப்படியே லைனாக 12 ஜோதிலிங்கத்தையும் அழகாக காமிச்சிருப்பாங்க. சூப்பராக இருக்கும். ஆக்சுவலி என்னென்னா இது வெளியில் வச்சுருந்தாங்க, போன வருஷம் உள்ளே வச்சுருந்தாங்க, இந்த வாட்டி வெளியிலேயே வச்சுருந்தாங்க. ஸோ எங்கள் கூட நின்று பார்த்துருப்பீங்க மகா சிவராத்திரியை. ஓகே மக்களே, see you next video. Bye.